தீய சக்திகள் விலக, வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், பிரச்சனைகள், தடைகள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகணும் அப்படின்னா இந்த படிகாரக்கல்லை எப்படி பயன்படுத்தணும், எந்த நாளில் வீட்டு வாசலில் கட்டணும், வீட்டு வாசலில் கட்ட முடியாதவங்க அதை வீட்டில் எப்படி வைக்கணும், எந்த முறையில் அந்த படிகாரக்கல்லை நம்ம பயன்படுத்தணும், எந்த நாளில் பயன்படுத்தினா அது அதிக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். பத்மா சிதம்பரம் அப்படிங்கிறவங்க கமெண்ட்டில் வந்து இந்த படிகாரக்கல்லை வீட்டு வாசலில் எப்படி கட்டணும், கருப்பு கயிறில் தான் கட்டணுமா அப்படின்னு அவங்க வந்து டவுட்டாக கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த பதிவை வந்து நான் போடுறேன். நம்ம வீட்டில் வந்து எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருக்குது, மற்றவர்களோட பொறாம பார்வை, கண் திருஷ்டினால நமக்கு ஏதாவது வீட்டில் வந்து ஒரு அதிகப்படியான நெகட்டிவ் எனர்ஜி இருந்தது அப்படின்னாவே வீட்டில் வந்து ஏதோ ஒரு மன வருத்தம் எல்லாம் இருக்கும், எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு கவலையில் அப்படியே வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அது என்னன்னே சொல்ல தெரியாது, அவங்களுக்கும் என்ன பிரச்சனைன்னு சொல்ல தெரியாது. ஆனால் ஒரு சண்டை சச்சரவு இருக்காது, ஆனால் ஒரு மனசில் ஒரு நிம்மதி இருக்காது. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு இருக்கும், ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் சக்தியால் தான். நெகட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அந்த மாதிரிலாம் நடக்குது. நெகட்டிவ் வைப்ரேஷன் போகணும் அப்படின்னா இந்த கல்லுப்பை எப்படி நம்ம சொல்கிறோம் அதே மாதிரி அதற்கு ஈக்குவலாக இந்த படிகாரக்கல் அதனுடைய சக்தி உடையது. இந்த படிகாரக்கல் எதிர்மறை சக்திகளெல்லாம் தன்னுள் ஈர்க்கக்கூடிய சக்தி உடையது. இது இயல்பாகவே பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் இதில் நிறைய இருக்குது. இதை வந்து குடிநீரில் அந்த காலத்தில் வந்து கிராமப்புறங்களில் வந்து இந்த கல்லை போட்டு சுத்தம் படுத்த பயன்படுத்துவாங்க. நீங்கள் வந்து இந்த படிகாரக்கல்லை வீட்டில் பயன்படுத்தி இருக்கீங்களா? வீட்டு வாசலில் நிலவாசலில் கட்டியிருக்கீங்களா? இல்லை வீட்டுக்குள்ளே வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இது கெட்ட கிருமிகளை மட்டும் போக்குறது இல்லை, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி, ஏதாவது கண்ணுக்கு தெரியாமல் சூக்ஷ்ம ரூபத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், அதாவது நமக்கு தெரியாது, நிறைய நம்மளை சுற்றி சூக்ஷ்ம ரூபத்தில் ஏதாவது ஒரு சக்தி இருந்துக்கிட்டே இருக்குமா. நல்ல சக்தியும் இருக்குமா, கெட்ட சக்தியும் இருக்குமா. அது மாதிரி கண்ணுக்கு தெரியாத இந்த தீய சக்திகளை விளக்குறதுக்கு இந்த படிகாரக்கல் ரொம்ப ஒரு அபார சிறப்புமிக்க ஒரு பொருளாக செயல்படுது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அந்த படிகாரக்கல், எலுமிச்சை, மிளகா இதையும் கூட வந்து ஒன்றா வந்து திருஷ்டியை போக்குறதுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து கலவையாக பயன்படுத்துவாங்க. நம்ம இந்த க ஆகாச கருடக்கிழங்கு ப வந்து வீட்டில் சில வீடுகளில் பயன்படுத்தி இருப்பாங்க, நிலவாசலில் கட்டி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த படிகாரக்கல்லையும் சில வீடுகளில் கட்டியிருப்பாங்க. அதை வந்து ஒரு கம்பளியில் வந்து கம்பளி கயிறு இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த படிகாரக்கல்லை தொழில் செய்யக்கூடிய வியாபார ஸ்தலங்களில், ஏன் காரு, வண்டி, வாகனங்களில் கூட நீங்கள் கட்டி பார்த்துருப்பீங்க, வீடுகள்லையும் இதை கட்டுவாங்க. ஆனால் இதை எந்த நாளில் கட்டணும், இதை கட்டுவதற்கு முன்னர் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் நம்ம ஏதோ படிகாரக்கல்லை வாங்கிட்டு வந்தோமா கட்டணுமா அப்படின்னு கட்டி வைக்கிறோம். அதனால் எந்த நன்மையும் வராது. இது இயல்பாகவே திருஷ்டியை எடுக்கக்கூடிய சக்தி உடையது. ஆனாலும் அதை நம்ம பயன்படுத்தக்கூடிய முறையில் பயன்படுத்தணும். புது வாகனங்கள்லாம் வாங்கினாங்க அப்படின்னா இந்த படிகாரக்கல்லை முதல்ல கட்டுவாங்க திருஷ்டி பொருளாக, அதற்கு பிறகு தான் வண்டியே எடுப்பாங்க. இப்போ இந்த படிகாரக்கல்லை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த படிகாரக்கல் நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாவே கிடைக்கும். ஒரு பெருசாக ரெண்டு படிகாரக்கல் வாங்கிக்கிங்க. சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக ஒரு நாலஞ்சு படிகாரக்கல் வாங்கிக்குங்க. அது வீட்டில் இருந்தால் வீணாக போகாது, அது பாட்டுக்கு வருஷத்துக்கே கிடக்கும். அதனால் வாங்கிட்டு வந்து வச்சுக்குங்க. இப்போ இந்த பெரிய படிகாரக்கல் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் குளிக்கிறீங்கல்ல, குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த படிகாரக்கல்லை பக்கெட்டில் போட்டு வச்சுருங்க. அதை அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுடுங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த படிகாரக்கல்லை எடுத்து வச்சுட்டு நீங்கள் குளிங்க. வீட்டில் நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா நாலு பேருமே அந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதை செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த படிகாரக்கல்லை போட்டு half an hour half an hour விட்டுட்டு அதற்கு பிறகு அந்த கல்லை எடுத்து வச்சுட்டு நீங்கள் குளிச்சிருங்க. இது வந்து நமக்கு இருக்கக்கூடிய திருஷ்டியை, நம்ம தீய சக்திகள், கண் திருஷ்டியை, பொறாமை, இதனால் வரக்கூடிய நெகட்டிவ் சக்தியை அனைத்தையுமே வெளியேற்றக்கூடிய தன்மை உடையது. நம்ம எப்படி கல்லுப்பு போட்டு குளிக்கிறோம் அதே போல் இந்த படிகாரக்கல்லை போட்டு குளிக்கணும். இந்த படிகாரக்கல்லை நீங்கள் எடுத்து அதற்கப்புறம் தனியாக வச்சுக்குங்க. இப்போ இந்த பெரிய படிகாரக்கல்லை தான் நம்ம கட்ட போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு மஞ்சள் தண்ணியில் அந்த படிகாரக்கல்லை போட்டு நீங்கள் கட்டுறதுக்கு முன்னாடி இதை எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் ஞாயிற்றுக்கிழமை தான் கட்டணும். இந்த மாதிரி கண் திருஷ்டியை போக்கக்கூடிய பரிகாரம் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் அதுக்கு ஒரு தனி சிறப்பே உண்டு. அதனால் ஞாயிற்றுக்கிழமை இந்த படிகாரக்கல்லை கட்டுங்க. தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்களா? எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சி நீங்கள் சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு உங்கள் கையில் உள்ளங்கையில் வச்சு வேண்டிக்கிட்டு அதற்கு பிறகு அந்த கருப்பு கம்பளி கயிறு மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை கருப்பு கலரில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கயிறையும் நீங்கள் பயன்படுத்தலாம். கருப்பு கம்பளி கயிறு இருந்தது அப்படின்னா அது ரொம்ப பெஸ்ட்டு. அதில் போட்டு நல்லா கட்டிட்டு நிலவாசலில் ஆகாச கருடக்கிழங்கு வச்சுருக்கீங்க கட்டியிருக்கீங்கன்னா அதற்கு அது கூடவே வேணாலும் கட்டலாம், இல்லை அதற்கு அருகிலையும் நீங்கள் கட்டலாம். இதெல்லாம் கட்ட முடியாதுங்க, எங்கள் வீட்டு நிலவாசல்ல ஆணியும் இல்லை, கட்டுனா நிற்கவும் நிற்காதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சிறப்பான வழி இருக்குது. இப்படி தான் கட்டணும், அப்போ தான் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதை வந்து நீங்கள் வீட்லேயும் சரி, ஆஃபீஸ்லேயும் சரி, இல்லை தொழில் செய்யக்கூடிய இடம் எந்த இடமா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சின்ன மளிகை கடையாக இருக்குது, ஒரு பெட்டி கடையாக இருக்குன்னா கூட பரவாயில்ல, அந்த இடத்துல கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகணும் அப்படின்னா இந்த படிகாரக்கல்லை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். திருஷ்டி மட்டும் இல்லைங்க, வீட்டில் ஒரு வாஸ்து தோஷம் இருக்கும் அப்படின்னாலும் உங்களுக்கு என்ன கடன் பிரச்சனை, பணத்தினால என்ன பிரச்சனை வருது அப்படின்னாலும் இந்த படிகாரக்கல்லை பயன்படுத்தினீங்க, இந்த மாதிரி பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கஷ்டம் வந்து போகும். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்குங்க. அதில் உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கோ, ஒரு லட்ச ரூபா கடன் பிரச்சனை இருக்குன்னா என்னுடைய ஒரு லட்ச ரூபாய் கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கிங்க. இல்லை வருமானமே வரலை, நீங்கள் நல்லா உழைக்கிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு ஒரு வேலையில் ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை, வருமானம் ரொம்ப குறைவு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஷீட்டில் வந்து எழுதுங்க. உங்களுக்கு எவ்வளவு வருமானம் மேற்கொண்டு வரணுமோ அந்த தொகையை எழுதி என்னுடைய இந்த பிரச்சனை தீர வேண்டும்னு சுருக்கமாக எழுதிக்கிங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை சுருக்கமாக எழுதிக்கிங்க. உங்களுக்கு தொழிலில் லாபம் வரலை அப்படின்னா எவ்வளவு லாபம் வந்தால் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குமோ அந்த லாபத்தை அதுக்குன்னு நியாயமானதை தான் எழுதணும். நீங்கள் வேணும்னு நீங்கள் எனக்கு உங்களுடைய உழைப்புக்கு மீறி உங்களுக்கு தகுதியானதை மீறி நீங்கள் எழுதிட்டு எனக்கு அந்த தொகை வரணும் அப்படின்னு வேண்டுனாலாம் வராது. சுருக்கமாக உங்களுக்கு தேவையானதை எழுதிக்கிங்க. இப்போ அந்த பேப்பருக்கு நடுவே ஒரு பச்சைக்கற்பூரத்தை வைங்க. அதில் ஒரு சிறு துண்டு படிகாரத்தையும் வைங்க. அந்த பேப்பரை வந்து நல்லா மடிச்சுக்குங்க. அந்த பேப்பரை அப்படியே ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அப்படியே பூஜை அறையில் அலமாரியில் வச்சுருங்க. உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டிங்கன்னா போதும். அந்த பேப்பரில் எழுதின விஷயம் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ஒவ்வொரு நாளும் அந்த மஞ்சள் துணியில் இருக்கக்கூடியதை எடுத்து அப்படியே உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு மனதார நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு விளக்கேற்றி வைங்க. இது மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நடக்கும்.